முயற்சி என்னும் மூச்சு. எழ முயற்சிக்கும் விதைகள்தான் விருட்சமாக வளர்கின்றன. ஓட முயற்சிக்கும் தண்ணீர்தான் ஓடையாக உருவெடுத்து நதியாக ஓடுகின்றது. நீர் தேட முயற்சிக்கும் வேர்கள்தான் ஆலமரத்தை ஆயிரங்காலம் நிற்க வைக்கிறது. கற்கால மனிதனின் சிக்கிமுக்கி முயற்சிதான் நெருப்பை கண்டுபிடித்தது. சிலந்தியின் விடாமுயற்சிதான் ராபர்ட் புரூஸின் வெற்றிக்கு வழிகாட்டியது, வாழ்க்கைக்கு ஒளியூட்டியது. மின்மினி பூச்சியின் மின்னும் முயற்சியில்தான் அந்த இனமே அடையாளம் தெரிகிறது. மீண்டும் மீண்டும் வரைய நினைக்கும் விரல்கள்தான் ஓவியங்களை உருவாக்குகின்றன. உண்டுவிட்டு உறங்குகின்ற விரல்கள் வீக்கங்கண்டு வீணாகின்றன. முயற்சி இல்லாத கற்பாறைகள் நகர்ந்து போனதாக வரலாறு இல்லை, தகர்ந்து போனதாக சரித்திரம் உண்டு. முயற்சி என்னும் மூச்சில்தான் மனுக்குலம் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. முயற்சி போருக்கு வானம் வசப்படுகிறது, அவர்களை உலகம் கொண்டாடுகிறது. நன்றி, வணக்கம்.